எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா மகிமையும் புகழும் உண்டாவதாக. வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நல்லருளும் இறைவனின் நல்லடியார்கள் யாவருக்கு மீதும் நலவட்டுமாக. ஏக இறைவனின் அருளால் அவன் திருப்பெயரால் நாம் ஆரம்பம் செய்கின்றோம். இந்த நாளில் குர்ஆன் கூறுகின்ற பாவ மன்னிப்பு கோட்பாட்டை குறித்து நாம் சிந்திக்கின்றோம். முதலாவது, இறைவன் ஏன் பாவ மன்னிப்பு அருள விரும்புகிறான் என்கின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். தீய வழிகளை மனிதர்கள் விட்டு விலகி நேரான வழியில் மனிதன் வாழ்வதற்கு இறைவன் பாவங்களை மன்னிக்க விரும்புகின்றான். திருக்குர்ஆன் 4ஆம் அத்தியாயம் 26, 27 வசனங்களிலே அல்லாஹ் தன்னுடைய சட்டங்களை உங்களுக்கு தெளிவாக விளக்கவும் உங்களுக்கு முன்னிருந்த நல்லவர்கள் சென்ற நேரான வழிகளில் உங்களை செலுத்தவும் உங்களுக்கு பாவ மன்னிப்பு அருளவுமே விரும்புகின்றான். இன்னும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். மேலும் அல்லாஹ் உங்களுக்கு பாவ மன்னிப்பு அருள விரும்புகின்றான். ஆனால் தங்கள் கீழ்த்தரமான இச்சையை பின்பற்றி நடப்பவர்களோ நீங்கள் நேரான வழியிலிருந்து திரும்பி பாவத்திலேயே முற்றிலும் சாய்ந்து விட வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார்கள். தமிழ் மொழியில் வந்த முதலாவது தர்ஜுமா அப்துல் ஹமூதி பாகவி அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட முகமது ஜான் ட்ரஸ்ட் நிறுவனத்தார் வெளியிட்ட திருக்குரானின் பதிவு அடிப்படையிலேயே நாம் செய்திகளை கவனிக்கின்றோம். தங்களது கோணலான வழிகளில் தொடர்ந்து வாழ்வதற்கு இறைவன் பாவங்களை மன்னிக்க மாட்டான் என்பதை மிக தெளிவாக இங்கே புரிந்து கொண்டுகின்றோம். ரெண்டாவது, எப்படிப்பட்ட பாவங்களுக்கு இறைவன் பாவ மன்னிப்பு அருளுகின்றான் என்பதை கவனிக்கின்றோம். முதலாவது, மனிதர்கள் தாங்கள் அறியாமல் செய்த பாவங்களை இறைவன் மன்னிக்கின்றான். திருக்குர்ஆன் 4ஆம் அத்தியாயம் 17வது வசனத்தில், எவர்கள் அறியாமையினால் தீமையை செய்துவிட்டு பின்னர் விரைவில் மன்னிப்பு தேடிக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் அவர்களின் மன்னிப்பை ஏற்றுக்கொள்கின்றான். இன்னும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். திருக்குர்ஆன் 53ஆம் அத்தியாயம் அதன் 32வது வசனத்திலே, நன்மை செய்வோர் யார் என்றால் எவர்கள் அறியாமல் ஏற்பட்டுவிடும் சிறு பிழைகளைத் தவிர பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்து கொள்ளுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக உம்முடைய இறைவன் மன்னிப்பில் இருக்கின்றார்கள். அவன் மன்னிப்பதில் தாராளமானவன். அவன் உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கிய போது நீங்கள் உங்கள் அன்னையரின் வயறுகளில் சிசுக்களாக இருந்தபோதும் உங்களை அவன் நன்கு அறிந்தவன். எனவே நீங்களே உங்களை பரிசுத்தவான்கள் என்று புகழ்ந்து கொள்ளாதீர்கள். யார் பக்தி உள்ளவர் என்பதை வல்ல இறைவன்தான் நன்கு அறிவான். ரெண்டாவது, நிர்பந்தமான நிலையில் பாவம் செய்கின்ற மனிதர்களுக்கு அவன் பாவ மன்னிப்பு அளிக்க விரும்புகின்றான். அவர்கள் பாவத்தை செய்ய விரும்பவில்லை என்றாலும் சில நிர்பந்தமான நிலையில் அப்படி சிக்கிக் கொள்ளுகின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கும் இறைவன் பாவ மன்னிப்பு அருள விரும்புகின்றான். திருக்குர்ஆன் 16ஆம் அத்தியாயம் அது 106வது வசனத்திலே, எவர்கள் ஈமான் கொண்டபின் அல்லாஹுவை நிராகரிக்கிறார்களோ அவர் மீது அல்லாஹின் கோபம் இருக்கிறது. அவருடைய உள்ளம் ஈமானை கொண்டு அமைதி கொண்டிருக்கும் நிலையில் யார் நிர்பந்திக்கப்படுகிறாரோ அவரை தவிர, ஆனால் எவருடைய நெஞ்சம் குஃப்ரை விரிவாக்கி இருக்கிறதோ இத்தகையோர் மீது அல்லாஹின் கோபம் உண்டாகும். இன்னும் அவர்களுக்கு கொடிய வேதனையும் உண்டு. திருக்குர்ஆன் 23:62 நாம் எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு ஏற்றவாறல்லாமல் அதிகம் செய்யுமாறு நிர்பந்திக்க மாட்டோம். மேலும் உண்மையை பேசும் ஒரு பதிவு புத்தகம் நம்மிடம் இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. திருக்குர்ஆன் 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, அன்றியும் அல்லாஹ் தன்னுடைய சட்டங்களை உங்களுக்கு லேசாக்கவே விரும்புகின்றான். ஏனெனில் மனிதன் பலகீனமானவனாகவே படைக்கப்பட்டுள்ளான். ஆக பலகீனமான மனிதன் தன்னுடைய பலகீனத்து நிமித்தம் நிர்பந்தமான சூழலுக்குள் சென்று பாபத்தில் சிக்கிக்கொள்ளும் போது அந்த விதமான பாவங்களுக்கு இறைவன் பாவ மன்னிப்பருள விரும்புகின்றார். அடுத்தபடி நாம் எப்படி பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதையும் கவனிக்கின்றோம். முதலாவது, மனம் திருந்தி பாவங்களிலிருந்து விலகி பாவ மன்னிப்பு தேட வேண்டும். திருக்குர்ஆன் 7:153 நாம் படிக்கும்போது, ஆனால் தீய செயல்கள் செய்து கொண்டிருந்தோர் மனந்திருந்தி தௌபா செய்து பாவங்களிலிருந்து விலகி உண்மையாக நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அதன் பின் உம்முடைய இறைவன் மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபை செய்பவனாகவும் இருக்கின்றான். திருக்குர்ஆன் 2:160 கவனிக்கும் போது, எவர்கள் பாவ மன்னிப்பு தேடி தங்களை திருத்தி கொண்டு தாங்கள் மறைத்தவற்றை தெளிவுபடுத்தி கொண்டார்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் சாபத்துக்குரியவர்கள். அவர்களை நான் மன்னித்து விடுகின்றேன். நான் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றேன். அடுத்தபடி மனப்பூர்வமாக பாவ மன்னிப்பு தேடினால்தான் அவருடைய பாவங்களை இறைவன் மன்னிக்கின்றான். திருக்குர்ஆன் 4:110, எவரேனும் ஒரு தீமையை செய்துவிட்டு அல்லது தமக்கு தாமே அநியாயம் செய்து பின்னர் அவர் மனப்பூர்வமாக அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேட்பாரானால் அவர் அல்லாஹுவை மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் காண்பார். திருக்குர்ஆன் 3:135, தவிர மானக்கேடான ஏதேனும் ஒரு செயலை அவர்கள் செய்துவிட்டாலும் அல்லது ஏதேனும் பாவத்தினால் தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டாலும் உடனே அவர்கள் மனப்பூர்வமாக அல்லாஹுவை நினைத்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹுவை தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க முடியும்? மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் பாவ காரியங்களில் தரிப்பட்டு இருந்து தொடர்ந்து இருந்து விட மாட்டார்கள். எப்போது நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? அல்லாஹ் தவணையாக கொடுக்கின்ற காலகட்டத்துக்குள் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் 16:61 சொல்லுகிறது, மனிதர்கள் செய்யும் அக்கிரமங்களுக்காக அல்லாஹ் அவர்களை உடனுக்குடன் பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் உயிர் பிராணிகளில் ஒன்றுமே பூமியில் விட்டு வைக்க மாட்டான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காத அவன் பொருட்படுத்துகிறான். அவருடைய தவணை வந்து விட்டாலோ ஒரு கணமேனும் தண்டனை பெறுவதில் அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். யாருக்கு இறைவன் பாவங்களை மன்னிக்கின்றான்? இறையச்சத்தோடு வாழுகிறவர்களுக்கு மட்டும்தான் அவன் பாவ மன்னிப்பை அருளுகின்றான். திருக்குர்ஆன் 8:29, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவுக்கு அஞ்சி நடந்து கொள்வீர்களானால் அவன் உங்களுக்கு நன்மை தீமை பிரித்தறியக்கூடிய நடக்கக்கூடிய நேர் வழி காட்டுவான். இன்னும் உங்களை விட்டும் உங்கள் பாவங்களை போக்கி உங்களை மன்னிப்பான். ஏனெனில் அல்லாஹ் மகத்தான அருட்கொடையுடையவன்.
திருக்குரான் 20:82, எவன் பாவ மன்னிப்பு தேடி ஈமான் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்து அப்பால் நேர்வழியும் அடைகிறானோ அவனுக்கு நிச்சயமாக நான் மிகவும் மன்னிப்பவனாக இருக்கின்றேன் என்று கூறினோம். யாருக்கு இறைவன் பாவங்களை மன்னிப்பதில்லை என்பதையும் நாம் கவனிப்போம். தொடர்ந்து பாவிகளாக இருப்பவர்களுக்கு இறைவன் மன்னிப்பது இல்லை. திருக்குரான் 4:18, இன்னும் எவர்கள் தீவினைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து முடிவில் அவர்களை மரணம் நெருங்கிய போது நிச்சயமாக இப்பொழுது நான் பாவங்களுக்காக வருந்தி மன்னிப்பு தேடுகின்றேன் என்று கூறுகின்றார்களோ அவர்களுக்கும், எவர் காஃபிர்களாகவே பாவிகளாகவே மரிக்கின்றார்களோ அவர்களுக்கும் மன்னிப்பு இல்லை. இத்தகையோருக்கு துன்பம் கொடுக்கும் வேதனையை நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம். திருக்குரான் 3:90-91, எவர்கள் நம்பிக்கை கொண்டு பின் நிராகரித்து மேலும் அந்த மீறுதலை அதிகமாக்கி கொண்டார்களோ நிச்சயமாக அவர்களுடைய தௌபா மன்னிப்பு கோரல் ஒப்புக்கொள்ள மாட்டாது. அவர்கள் தாம் முற்றிலும் வழிகட்டவர்கள். எவர்கள் நிராகரித்து நிராகரிக்கும் நிலையிலே இறந்து விட்டார்களோ அவர்களில் எவனிடமேனும் பூமி நிறைய தங்கத்தை தன் மீட்சிக்கு ஈடாக கொடுத்தாலும் அதனை அவனிடமிருந்து ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. அத்தகையோருக்கு நோவினை மிக்க வேதனை உண்டு. இன்னும் அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இருக்க மாட்டார்கள். இந்த குரான் வசனங்கள் பெரும்பாலும் பல இஸ்லாமியர்களுக்கு தெரியாது என்று தான் நினைக்கின்றேன். அவர்களுக்கு இறைவன் ஒருவன் தான், முகமது அவர்களின் தூதர் என நம்பினால் மட்டும் போதும், நாம் சொர்க்கம் சென்று விடலாம் என படிப்பிக்கப்படுகிறதோ என நினைக்க தோன்றுகிறது. கிறிஸ்தவ மார்க்கத்தில் இயேசுவை கடவுளாக ஆராதித்து விட்டால் மட்டும் போதும், கடவுளாக அவர் இவர்களை சொர்க்கத்தில் சேர்த்து விடுவார், எளிதில் இவர்களுக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் என அவர்கள் நம்புகின்றார்கள். ஆனால் மனந்து திருந்துதலின் போதனைகள் திருக்குரானிலும் உண்டு. அது அநேகருக்கு தெரியாது. அநேகர் அவைகளை கடைபிடிப்பதும் இல்லை. மட்டுமல்ல, பாவ மன்னிப்பு என்பது மனிதர்கள் மரணத்துக்கு முன் மனந்திருந்தி வாழ்வதற்குரிய கால அவகாசம் வழங்குவதாகும். மரணத்துக்கு பின் பாவ மன்னிப்பு இல்லை. இறுதி நாளில் பாவ மன்னிப்போ பரிந்துரையோ இல்லை. திருக்குரான் 2ஆம் அத்தியாயம் 48ஆம் வசனத்திலே, இன்னும் ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவிற்கு சிறிதும் பயன்பட முடியாதே, அந்த நாளை நீங்கள் அஞ்சி நடப்பீர்களா? அந்த நாளில் எந்த பரிந்துரையும் அதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்காக எந்த பதிலீடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்றியும் பாவம் செய்த அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள்.
திருக்குர்ஆன் 2:223. இன்னும் வரப்போகும் அந்நாளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அன்று ஒரு ஆத்மா பிறிதொரு ஆத்மாவுக்கு உதவி செய்ய இயலாது. அதனிடமிருந்து அதன் பாவங்களுக்கு பரிகாரமாக எந்த நஷ்ட ஈடும் ஒப்புக்கொள்ளப்படவும் மாட்டாது. எந்த சிபாரிசும் அதற்கு பலனளிக்காது. அவர்கள் எவர் மூலமாகவும் எந்த உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். திருக்குர்ஆன் 2:254. நம்பிக்கை கொண்டாரே, பேரங்களும் நட்புறவுகளும் பரிந்துரைகளும் இல்லாத அந்த இறுதி தீர்ப்பு நாள் வருவதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு அளித்தவற்றில் நல்ல வழியில் செலவு செய்யுங்கள். இன்னும் காஃபீராக பாவிகளாக இருக்கின்றார்களே, அவர்கள்தாம் அநியாயக்காரர்கள். திருக்குர்ஆன் 6:94. அன்றியும் மறுமையில் அல்லாஹ் இவர்களை நோக்கி, நாம் உங்களை முதல் முறையாக படைத்தோம், அதுபோன்று நீங்கள் எதுவும் இல்லாமல் தனியே எம்மிடம் வந்துவிட்டீர்கள். இன்னும் நாம் உங்களுக்கு அளித்தவற்றையெல்லாம் உங்கள் முதுகுக்கு பின்னால் விட்டுவிட்டீர்கள். எவர்களை நீங்கள் உங்களுடைய கூட்டாளிகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, உங்களுக்கு பரிந்து பேசுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, அவர்களை நாம் உங்களுடன் இருப்பதாக காணவில்லை. உங்களுக்கிடையே இருந்த தொடர்பு மறந்துவிட்டது. உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் தவறிவிட்டன என்று கூறுவான். திருக்குர்ஆன் 7:53. இவர்கள் தங்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டு வந்த இறுதியை அன்றி வேறு எதையும் எதிர்பார்க்கிறார்களா? அந்த தண்டனை நாள் வந்தபோது இதற்கு முன் அதனை முற்றிலும் மறந்திருந்த இவர்கள், நிச்சயமாக எங்கள் இறைவனின் தூதர்கள் சத்திய வேதத்தையே கொண்டு வந்தனர். எங்களுக்கு பரிந்து பேசக்கூடியவர்கள் எவரும் இருக்கின்றனரா? அவ்வாறாயின் அவர்கள் எங்களுக்காக பரிந்து பேசட்டும். அல்லது நாங்கள் உலகத்துக்கு திரும்பி அனுப்பப்படுவோமா? அப்படியாய் நாங்கள் முன் செய்து கொண்டிருந்த தீயவற்றை விட்டு வேறு நன்மைகளை செய்வோம் என்று கூறுவார்கள். நிச்சயமாக அவர்கள் தமக்கு தாமே இழப்பு ஆளாக்கி கொண்டார்கள். அவர்கள் கற்பனை செய்து வந்தவை அவர்களை விட்டு மறைந்துவிடும். ஆக பாவ மன்னிப்பை அருள்வதற்கு இறைவன் தம் தூதர்கள் மூலம் சொல்லியிருக்கின்ற செய்திகளை கவனிக்கின்றோம். இறைவனை நம்புவதாலோ, இறை தூதர்கள் என்று எவரை நம்புவதாலோ அல்லது அவர்களுக்கு மரியாதை செய்வதாலோ, யாரையும் கடவுளாக அவர்கள் ஆராதித்து விட்டால் அவர்கள் வந்து குறுக்கு வழியிலே சொர்க்கத்தில் சேர்ப்பார்கள் என்றெல்லாம் நம்புவதால் யாரும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள முடியாது, சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியாது என்பதை வழங்கிக் கொள்கின்றோம். மனந்திருந்தலின் அடிப்படைகளை இறைவன் தெளிவாக வரையறுத்து கூறியிருக்கின்றான்.
அந்த மனந்திருந்துதலின் அடிப்படைகளை நாம் கடைபிடித்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் விழிப்புடன் இருப்போமாக. வல்ல இறைவன் தாமே நமக்கு உதவி செய்வானாக. ஆமேன்.